பல்வேறு சிரமங்களுக்கு இடையில இந்த பந்தய விழா சிறப்போடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதனால பார்வையாளர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்கவும். அன்னபூரணி வண்டி டிரைவர்னு முன்னாடி போயிருங்க. வர்ற வண்டி போற வண்டிகளுக்கு கொஞ்சம் வழியை விட்டுருங்க.
கார்த்தி கார்த்தி
எங்கள் தமிழர் தேச கட்சியினுடைய நிறுவன தலைவர், சமநீதி போராளி அண்ணன் Thiru K K Selvakumar B A L L B அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட இருக்கிற கொஞ்ச நேரத்தில். அவரோடு இணைந்து வந்திருக்கிற தமிழர் தேச கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். செந்தில் அண்ணன் வாங்க. வரக்கூடிய செல்லக்கூடிய வாகனங்களுக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் வழியை விட்டுருங்க. அப்படியே போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு முன்னாடி கிடக்கக்கூடிய ஒரு ஒன்று ரெண்டு டூ வீலர்கள்லாம் இப்பவே எடுத்து ஓரமாக போட்டுட்டு இன்னும் நேரமாக கூட்டம் அதிகமாகிரும்.
நடக்க இருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். ஒன்று தஞ்சை மாவட்டம் கூழாவென்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நம்பர் இரண்டு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் எஸ் வி கே வீரேந்தா பாலுகோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரியம்மன் பாதரக்குடியை சேர்ந்த வளர்மதி சிவகங்கை மாவட்டம். நம்பர் மூன்று சமநீதி போராளி கே கே செல்வகுமார் தஞ்சை மாவட்ட செயலாளர் முத்துஜி கரணிவாசலை சேர்ந்த பூமிகாஸ்ரீ. நம்பர் நான்கு தேனங்காடு சித்தி விநாயகர் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நம்பர் ஐந்து கரம்பக்காடு செங்காந்தாள். நம்பர் ஆறு தஞ்சை மாவட்ட மாவட்ட குறிச்சி அனுசூயா பிரதான் திருப்பராச சுப்பையா குணார் நினைவாக சரவணா தேடார். வேற யாரும் பெரிய பாட்டியா சீடு கொடுக்கப்படும்.
எவ்வளோ நேரம் வரும்? நிப்பாட்டி இந்த ரோட்டில் நின்றோம்னா ரோட வண்டியெல்லாம் பிளாக். அதனால் இப்படி இப்படியே இருக்கும்.
எங்கெல்லாம் நிற்குது இப்போ மாட்டு வண்டியெல்லாம்?
இங்கே ரெடியாக இருக்கும். சீட்டு கொடுத்துட்டா வந்துடுவாங்க. சீட்டு கொடுக்கலாமா?
சரி சரி சரி, நீங்கள் போய் பண்ணுங்க. இருபது நிமிஷம் நேரம் அமைச்சர் தம்பி தக்காளி ஒரு பதினஞ்சு நிமிஷம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை, எத்தனை நூறு ஸ்பீடு பிரேக்கர் இருக்குங்க.
இந்த பார்வையாளர்களுடைய கவனத்துக்கு என்ன, மேடைக்கு முன்னாடி கிடக்கக்கூடிய இருசக்கர வாகனங்கள்லாம் கொண்டு போகாத அந்த காருக்கு வெளியே விட்டுருங்க. பார்வையாளர்கள் இந்த காருக்கு வெளியே விடுங்க. இந்த பைக்கை எடுத்து கொண்டு ஓரமா போடுங்க. இந்த வண்டிகளுக்கு உரிமையாளர்கள் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் போங்க, அந்த வண்டியை எடுத்து போடுங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பொறுப்பாளர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தயவு செய்து பார்வையாளர் பெருமக்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டூ வீலர்களை தயவு செய்து ஓரமான பாட்டுங்க, பாதுகாப்பாக கொண்டு போய் தூரமாக கொண்டு வண்டிகளை பாதுகாப்பாக பார்க் பண்ணிட்டு வந்துருங்க. மரியாதைக்குரிய மாட்டு வண்டி உரிமையாளர்கள் அண்ணே வாங்க, ரொம்ப நேரமாயிட்டு இருக்காரையா.
அதே பெரிய மாடு சரியா மைல் எட்டு, கருத்தா மாடு சரியா மைல் ஆறு, பூஞ்சிட்டு மாடு சரியா மைல் அஞ்சு. சரியா எட்டு ஆறு அஞ்சுங்க. அதே எட்டு மணிக்கு ட்ரெயின் வந்துருமா? மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய ஒத்துழைப்பு அளிக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள். முத்துஜி சீட்டு குளிக்கிறோமா? இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு செய்ய வருகை தருகின்ற புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தஞ்சை மாவட்ட பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் தேச கட்சி சார்பாக நடத்தப்படுகின்ற தஞ்சை மாவட்டத்தில் முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைஞர் பந்தயம் நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள்.
சமநீதி போராளி அரசியல் ஆசான் தமிழர் தேசம் கட்சியுடைய நிறுவன தலைவர் எங்கள் அருமை அண்ணன் திரு K K Selvakumar B A L L B அவர்களுடைய இனிய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி நடத்தக்கூடிய இந்த இனிய முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய விழாவில் ஆவலோடு எதிர்பார்த்திருக்க முதல் பந்தயம் பெரிய மாடு. ஆட்டோக்காரனே சீக்கிரமா போயிருக்க. ஆமா, செல்ஃப் கில்ஃப் எடுத்தோம்னா இந்த நேரத்தில் தண்ணிக்கிட்டு தெரிய முடியாது.
ஒரு நிமிஷம். நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். ஏழு வண்டி உரிமையாளர் சீட்டு எடுத்துக்கோங்க.
அண்ணா சீட்டு கொடுக்க போறான். மரியாதைக்குரிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் சீட்டு முடிவு பண்ணிக்கக்கூடிய அந்த ஏழு வண்டி உரிமையாளர்கள் வாங்க. அண்ணே ஏழு வண்டியா எட்டு வண்டியாங்க? எங்கள் அழைப்பை ஏற்று இந்த பந்தயத்தை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களையும் அவரோடு இணைந்து வருகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த பந்தயத்தை சிறப்பிக்க எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களையும் அவரோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த மாபெரும் மாட்டு வண்டி எகிரி பந்தயத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கருப்பைய முருகானந்தம் அவர்களையும் மற்றும் அவர்களோடு இணைந்து வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களையும் வருக வருக என தமிழர் தேசம் கட்சி சார்பாக வரவேற்கின்றோம். கருப்பைய முருகானந்தம் ஐயா அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகிகள் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர்
யூடியூப் சேனல்
அண்ணன் எம் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி பி பெரியநாயகி அவர்களுக்கும் சால்வை அணிவிக்கப்படுகிறது.
அண்ணே கொடிக்கு போற டிராக்டர் போயிட்டா
மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் வீரா என்கிற வீரசிங்கம் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
மைக் வண்டி மைக் வண்டி
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சக்கரவர்த்தி செந்தில்குமார் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள் ஏழு வண்டி சீட்டு
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் ஐயா வீரப்பன் அவர்களுக்கும் மரியாதை செய்யப்பட இருக்கிறது. பேராவூரணி தெற்கு ஒன்றியத்தினுடைய பாரதிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஜீவானந்தம் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பேராவூரணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெற்கொன்றிய செயலாளர் மதிவாணன் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேது பாபா சத்திர வடக்கொன்றிய செயலாளர் வடக்கு தலைவர் அண்ணன் சத்யேந்திரன் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேராவூரணி வடக்கொன்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் பாலச்சக்கரவர்த்தி அவர்களுக்கும் அண்ணன் பாரதிய ஜனதா கட்சி தெற்கொன்றிய தலைவர் ஐயா வீரப்பன் அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் சண்முகநாதன் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
வருகை தந்து கொண்டிருக்கிற அனைத்து கட்சி பிரமுகர்களையும் வரவேற்று சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கேசவன் வாங்க. பேராவூரணி டாக்ஸி மார்க்கெட்ஸினுடைய முன்னாள் சங்க தலைவர் அண்ணன் திரு கேசவன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். தமிழர் தேசம் கட்சி சார்பாக வருகை தந்து கொண்டிருக்கும் அனைத்து கட்சி பிரமுகர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அந்த எஸ்ஐ பஸ் வழியை விட்டுருங்க. அண்ணே, முன்னாடி இருக்கிறவங்க பார்வையில கொஞ்சம் வழியை விட்டுருங்க. டிரைவர் நான் கோச்சிக்காம கொஞ்சம் பைய பார்த்து மெதுவா போயிருந்தேன். இந்த முன்னாடி கிடக்கக்கூடிய டூ வீலர்களை எடுத்து ஓரமா போட்டுருங்கண்ணே. முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலர்களை தயவு செஞ்சு ஓரமா நிப்பாட்டிங்க. பார்க் பண்ணணும்னா எட்டி கொண்டு போய் பாதுகாப்பா வந்து நிப்பாட்டிங்க. பெரிய
அண்ணே பெரியமாடு ஏழு வண்டி உரிமையாளர் அண்ணே ட்ரெயின் வந்துருமா, அப்புறம் இடையில லாக் ஆகிடுவோம். பெரியமாடு விட்டுருவாங்க. முத்துஜி பெரியமாடு சீட்டு குளிக்கவா? நடக்க இருக்கிற பெரியமாடு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள்.
பேராவூரணி நகர காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பேராவூரணி நகர காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை மற்றும் சக காவல் அதிகாரிகள் வருக வருகென தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி சார்பாக தங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அண்ணே பெரியமாடு ஏழு வண்டி உரிமையாளர் சீட்டு எடுத்தாங்க.
காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு பணியன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஐயா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பந்தயத்தின் சிறப்போடு எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி வருகிற கண்ணியமிக்க காவல்துறை பேராவூரணி நகர காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை வரவேற்று அவருக்கு தமிழர் தேசம் கட்சி சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் அரசு கால்நடை அரசு கால்நடை அரசு அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும்.
நடக்கிற பெரியமாட்டு பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டி வீரர்கள் சீட்டு கோனானே கோலாவிற்கான சிறி சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண குமார்.
வேணே ஆனந்து இந்த துப்பாயிரம் மேலே வச்சுருவேன்.
பந்தய மாட்டினுடைய சாரதி மாவிலங்காயில் சுப்பையா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மாவட்ட செய்தி தொடர்பாளர் தஞ்சை புவனேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றன. புவனேஸ்வரனே
எங்க முருகன் நிற்கிறாப்லையா?
மாவிலங்காயத்தை சேர்ந்த முருகேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. முருகேசன் வந்து விழா மேடைக்கு வாங்க. மாவிலங்காய முருகேசனே
ஆமாம், பன்னிரெண்டாவது நான் ட்ரெயின் வேறு இது பண்ணேன். சீட்டை கொடுக்கல, மாடு வேறு நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு நிற்கும்.
மணிக்கு ஆறே முக்கால் ஆச்சு. ஆறே முக்கால் ஆச்சு வரா.
கோலாவிற்கான சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண குமார் இருக்கிறா இருக்கிறியா? பொய்யாநல்லூர் வியலதா பாலிகோனார் நினைவாக மாதர்குடி வளர்மதி இருக்கிறியா? தலைவாசல் பூமிகாசிரி தமிழர் தேசம் கட்சியுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார், தஞ்சை மாவட்ட செயலாளர் முத்துஜி இருக்கிறியா? தேலங்காடு சித்தி விநாயகர் வைரவே வீரமணி ஆண்டவர் துவரங்குறிச்சி விசாலட்சியம்மன் இருக்கிறியா? கரம்பக்காடு செங்காந்தல் மாவட்ட அனுசூர்யா பிரதர் திருப்பராசன் சுப்பையா குமார், அம்மன்பேட்டை மகாராஜா பழையநகரம் ஸ்ரீகவி
ஆனந்து கா காரக்கோட்டை ஐயா வந்து
காரக்கோட்டை அப்பச்சி அவர்கள் விழாமடைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. காரக்கோட்டை ஐயா
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. கார் வழியோட இருக்கு, வயசாயிருச்சு.
ஏன் காரக்கோட்டை
பேராவூரணி மல்லிகா சலூன்ஸ் உரிமையாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு வேலாயுதம் அவர்களையும் வருக வருக அன்போடு மேடைக்கு வரவேற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் வீரர் பொறுப்பாளர் பேராவூரணி மல்லிகா சலூன்ஸினுடைய உரிமையாளர் திரு வேலாயுதம் அண்ணன் டிராக்டர் வழி விட்டுருங்க. போட்டோம் பார்த்து பையனை பையனை முடிக்காம போயிடனே.
முத்துஜி நடைபெறுகிற இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கின்ற தமிழர் தேசம் கட்சியுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயலாளர் கருப்பையன் முருகானந்தன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்களும், தமிழர் தேசம் கட்சியுடைய பொறுப்பாளர்களையும் மற்றும் அனைத்து கட்சி பொறுப்பாளர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்று நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள்.
அழைப்பேற்று வருகை தந்து கொண்டிருக்கிற
எப்படி எட்டு வண்டி எட்டு நடக்குங்க?
பேராவூரணி பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர்
கோலாவேல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோலார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்ப்படை
கோலாவேல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோலார்.
கே நாராயணா பழனிவேல் அவர்களை வரவேற்கிறோம்.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. நம்பர் நான்கு Poyyathanallur S V K real அத்தா புதுக்கோட்டை மாவட்டம் பாலுகோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரியம்மன் சிவகங்கை பாதரக்குடி வளர்மதி. நம்பர் எட்டு தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார், தஞ்சை மாவட்ட செயலாளர் முத்துஜி, கலைவாசலை சேர்ந்த புவியாசி. தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார். நம்பர் ஆறு தேரங்காடு சித்தி விநாயகர் வைரிவேல் வீரமணி ஆண்டவர் பேரந்திரத்தி விசாலாட்சி அம்மன் முருகேசன் அவர்கள். நம்பர் ஐந்து தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல். தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல். நம்பர் இரண்டு தஞ்சை மாவட்டம் மாவட்ட அனுசூரியா பிரதர் திருப்பநாதர் சுப்பையா குண நினைவாக சரவணா ட்ரேடர்ஸ் கௌதம். யார் உள்ளோடி? நம்பர் ஒன்று அம்மன்பேட்டை மகாராஜா. அம்மன்பேட்டை மகாராஜா.
நம்பர் ஏழு பழைய நகரம் ஸ்ரீ கவி ரஜினி. நம்பர் மூன்று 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 தஞ்சை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் திருப்பரணிக்காடு கண்ணன் அவர்களை வருகிறவர்கள் அன்போடு வரவேற்று அவருக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
அழைப்பு
ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் புனவாசலை சேர்ந்த நித்தியஸ்ரீ வேம்பேலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
அழைப்பு ஏற்று வருகை தந்து கொண்டு ரேகா சங்கத்துடைய தஞ்சை தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் புனல்வாசல் அண்ணன் திரு ஆர் வேம்பன் அவர்களே,
அப்ப ஒரு நிமிஷம் எடுத்துக்கங்க. எப்ப எல்லாரும் எழுதிக்கிட்ட மாட்டை கொண்டாந்து வச்சுக்கோங்க. அமைச்சர் பெருமானார் வந்து கொடியை செஞ்ச மாடு விடுறது சரியா? எட்டு வண்டி உரிமையாளர் மாட்டை கொண்டாந்து எழுதிட்டு வச்சுக்கோங்க. அமைச்சர் அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களும் கருப்ப முருகானந்தம் அண்ணன் அவர்களும் கொடி அசைச்ச உடனே மாடு விடுறது சரியா? மாடு பிடிச்சாலும் ரெடியா வச்சுக்கோங்க.
மரியாதைக்குரிய மாட்டு வண்டி உரிமையாளர்களே, அண்ணே பெரிய மாட்டுக்கு சீட்டு பிடிக்காச்சு.
அண்ணே ஒரு நிமிஷம். ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய தஞ்சை மாவட்ட தலைவர் புனவாசல் வேம்பேன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. திருப்புரணிக்காடு கர்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. போலீஸ் போலீஸ் எஸ் என் ஆர் அம்பாசன் இருக்காரா? எஸ் என் ஆர் அம்பாசன் பந்தயம் முடிஞ்சாலே பொறுப்பாளர்கள் யாரும் போகக்கூடாது சரியா?
நான் எட்டு வண்டி உரிமையாளர்களானே இந்த பஸ் மனைக்கு வழி விட்டுருங்க, மேற்கொண்டு பஸ் வழியை விட்டுருங்க, போட்டோம். டிரைவர் மெதுவா போயிருங்க. பெரிய மாடு சீட்டு பிடிக்காச்சு. எட்டு வண்டி உரிமையாளர்களும் மாட்டை இழுக்கிறதுக்கு முன்பாக இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
நம்பர் ஆறு.
பெரிய மாடு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். தமிழர் தேசம் கட்சி நிறுவன தலைவர் சமநீதி போராளி அண்ணன் Thiru K K Selvakumar B L L B அவர்களும்,
எங்களெல்லாம் ஒரு போட்டோ எடுத்துட மாட்டேங்கிறீங்க.
தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவவீணா மெய்யநாதன் எம் சி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் எங்கள் அருமையனன் கருப்பைய முருகானந்தம் அவர்களும் கொடியசைத்து இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை இன்னும் சற்று நேரத்தில் துவக்கி வைக்க
வந்துடுவோம், வர வேண்டியதானே.
இப்ப பெரியமாடு போயிட்டு வந்தோடனே கரிசா மாடு பூஞ்சிட்டு மாடு எழுதுவோம் சரியா?
இருக்கிறார்கள்.
யாரும் வந்து இங்க காத்துக்கிட்டு இருக்கிறதுல நடக்க இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கின்ற தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே எஸ் அவர்களும், கருப்ப முருகானந்தம் ஐயா அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் ஆலங்குடியினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் சிவ மெய்யநாதன் அவர்களும் இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமானார் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபு நலத்துறை அமைச்சர், ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் புன்னகை மன்னன் மாண்புமிகு அண்ணன் சிவவி அண்ணா மெய்யநாதன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இந்த விழா மேடைக்கு வந்தவுடனே இந்த முதல் பந்தயமான பெரிய மாட்டுக்கான வண்டி பந்தயமானது கொடியசைத்து துவக்கி வைக்கப்படும். பார்வையாளர்களே, ஓரம் அந்த வர்ற வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டுங்கண்ணே. டூ வீலர்ல எக்காரணத்தை கொண்டு பின்னாடி போகக்கூடாது. மீறி போனீங்க அப்படின்னா நாங்க எந்த விதத்திலும் பொறுப்பு இல்லை. காவல்துறை மூலம்
அதே எக்காரணத்தை கொண்டு இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. மீறி வந்தால் காவல்துறை சார்பாக பறிமுதல் செய்யப்பட மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு தான் பந்தயம். பைக் வரக்கூடாது, கொடியில ஓட்டாளி ஓட்டி பேச ஒரு ஆள் தான் திருப்பணு, யாரும் தண்ணி ஊற்றக்கூடாது, வாட்டர் பாட்டில் வாங்கக்கூடாது, மறிச்சு ஓட்டக்கூடாது, இடையில பாலை ஊத்துறேன் பூவை துவைக்கிறேன்னு எந்த ஒரு அசம்பாவிதமும் செய்யக்கூடாது. நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. பைக் வந்தீங்கன்னா யார் மாட்டு பின்னாடி வந்தாலும் அந்த மாட்டுக்கு பரிசு தர மாட்டேன், சரிங்களா? அதே மாதிரி கொடி இருக்கணும், கொடி இருந்தா தான் பரிசு. அதே மாதிரி எல்கை கிட்ட வரும்போது முத மாடு வந்து கோர்ட்ல கால் வச்சுட்டு சைடுல ரெண்டாவது மூணாவது கால் வச்சீங்கன்னா நான் அறிவிக்க மாட்டேன். வரிசை கட்டி வர்றவங்களுக்கு தான் ரெண்டாவது பரிசு, சரியா? மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டதே பந்தயம்.
அடுத்த சீட்டு பெரிய மாடு கொடி வாங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த சீட்டு பதிவு.
அண்ணே
கரிச்சான் பூஞ்சிட்டு மாடுக்கு அடுத்த சீட்டு பதிவு பெரிய மாடு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான்.
வாங்க வாங்க, இந்த இருங்க.